நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
நீ மரியாதை பேசுற முதல்ல. நீ முதல்ல மரியாதை பேசுற. நீ முதல்ல மரியாதை பேசுற. நீ முதல்ல மரியாதை பேசுற. என்னடா என்னடா எதுக்கு தள்ளுற நீ?
நல்ல வீடியோ, நல்ல வீடியோ. என்ன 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 நல்லா என்ன எடுன்னு எடுன்னு.
எதுக்கு தள்ளுற நீ? போங்க நீ. எதுக்கு தள்ளுற?
இவன் மூஞ்சி நல்லா
என் ஸ்டேஷன்ல போ போன் பண்றேன். நீ எதுக்கு தள்ளுற? நான் என் ஸ்டேஷன்ல போன் பண்றேன். நீ என்ன
இன்று விடுமுறை நாள் என்பதாலும் பவுர்ணமி என்பதாலும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் திரளாக வந்திருந்தனர். முதியவர்களுக்கான வரிசையில் குலசேகரப்பட்டினம் போலீஸ் ஸ்டேஷனைச் சேர்ந்த ஏட்டு பிரபாகரன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அந்த பகுதிக்கு கோயில் உள்துறை கண்காணிப்பாளர் விவேக் வந்தார். கூட்டம் அதிகமாக இருந்ததால் சிறிது நேரம் ஆட்களை அனுமதிக்க வேண்டாம் என்பதற்காக பேரிகார்டை நகர்த்தினார். பாதுகாப்பு பணியில் இருந்த ஏட்டு எப்படி பேரிகார்டை நகர்த்தலாம் என்று கேட்டார். அப்போது இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அது கைகலப்பாக மாறியது. இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். விவேக்கை காலால் எட்டி உதைத்தார் ஏட்டு. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
நீ மரியாதை பேசுற முதல்ல. நீ முதல்ல மரியாதை பேசுற. நீ முதல்ல மரியாதை பேசுற. நீ முதல்ல மரியாதை பேசுற. என்னடா என்ன போயா என்னடா என்ன எக்ஸ்பிரஸ் எதுக்கு தள்ளுற நீ?
நல்ல வீடியோ, நல்ல வீடியோ. என்ன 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 நல்லா என்ன எடுன்னு எடுன்னு.
எதுக்கு தள்ளுற நீ? போங்க நீ. எதுக்கு தள்ளுற?
இவன் மூஞ்சி நல்லா
என் ஸ்டேஷன்ல போ போன் பண்றேன். நீ எதுக்கு தள்ளுற? நான் என் ஸ்டேஷன்ல போன் பண்றேன். நீ என்ன நீ எதுக்கு தள்ளுற? நீ எதுக்கு தள்ளுற? என்ன எதுக்கு தள்ளுற நீ? நீ எதுக்கு தள்ளுற?
இந்த சம்பவத்தை தொடர்ந்து இரண்டு பேரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்தனர். விவேக் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையிலும் ஏட்டு பிரபாகரன் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையிலும் அட்மிட் ஆகினர். இருவரும் தாக்கிக் கொண்ட வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கோயில் போலீஸ் ஸ்டேஷன் சார்பில் விசாரணை நடக்கிறது.